ஆன்மீக அன்புக்கு வணக்கங்கள். விருச்சக ராசி அன்புகளுக்கான மார்கழி மாத பலன்கள். விருச்சிக ராசி அன்புகளுக்கு மார்கழி மாத பொது பலன் பார்த்திங்கன்னா, அந்த மார்கழி மாதம்னு பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான மார்கழி மாத பொது பலன்கள். இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி பதினைந்தாம் தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகின்றார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதன் பகவான் வந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சிகள்லாம் அந்த மாதம் இருக்குது உங்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் பார்த்தா முதல்ல இந்த சூரிய பகவான் பார்த்தா இரண்டில் இருக்கிறார் உங்களுக்கு. இந்த சூரிய பகவான் இரண்டு இருக்கின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடுமாற்றங்கள் குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான நிலைக்கு நீங்கள் வர போகிறீங்க நீங்கள். அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் மிகச் சரியாகவும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி சிந்திக்கின்ற விஷயங்களை கரெக்டாக சிந்தித்து யோசித்து எந்த முடிவும் இருக்கிறதால உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களாலே அந்த நிதானமும் அந்த திறமையான முடிவும் வெளிப்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. அதனால் உங்கள் பேச்சுக்களால் மற்றவர்களுக்கும் உங்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையுது. அதனால் அந்த இரண்டில் சூரியன் இருக்கிறதால உங்களுடைய பேச்சு திறமையால் நம்பிக்கை பெறக்கூடிய சேர்ந்து ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க நீங்கள். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தா ஒன்பது இருக்கிறாங்க. செவ்வாய் ஒன்பது இருக்கிறதால பார்த்தா உங்களுடைய வாழ்க்கை தன்னுடைய கொஞ்சம் சிறு தூர பயணங்கள்லாம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, கோயிலுக்கோ அல்லது ஃபங்க்ஷனுக்குள்ள டூர் மாதிரி ஏதாவது இருக்கோ போய் வரக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது உங்களுக்கு. அந்த குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அதே மாதிரி அந்த கனிவான பேச்சுக்களாலே உங்கள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. பேசினாலே நல்ல ஒரு பேச்சாலே உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. புதன் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுடைய பங்கு வர்த்தகம் தொடர்பான முயற்சியை கொஞ்சம் சிந்தித்து முடிவிடுங்க. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க எடுக்கிறவங்க, அதில் இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களுடைய அந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு போடுகின்ற முதலீடு செய்கின்ற பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இல்லை கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. கொஞ்சம் பார்த்து சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. புதிய முயற்சி எது இருந்தால் அந்த முயற்சிகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக ஏற்படுது. இதை புதுசாக முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ரெண்டில் வராரு. இரண்டு இரண்டில் புதன் வரதா பார்த்தோன்னா அந்த விதண்டாவாத பேச்செல்லாம் குறைத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் நான் தான் நீ தான் பேசுவதை கொஞ்சம் விதண்டாவாதமாக ஏற்று கொடுத்து பேசலாம் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுதோ எடுத்து செல்லும் போதோ கையாளும் போதோ கொஞ்சம் மிக கவனமாக இருங்க. அசட்டையாக கேர்லெஸ்ஸாக இருந்ததுன்னா அதான் நமக்கு சில விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. சுக்கிர பகவான் மூணு இருக்கிறாரு. அந்த மூணில் சுக்கிரன் இருக்கின்ற காலத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணிகளை ஒரு புதுமான யுக்திகளை நீங்கள் கையாண்டு சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. ஒரு புது வியாபார யுக்தியால் உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் டெவலப் பண்ண போகிறீங்க சுக்கிரன் மூணில் இருக்கின்ற காலத்தால். அதனால் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. எதிர்பார்க்காத சில உதவிகள்லாம் இவங்கெல்லாம் உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சிருப்பீங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் அமைகிறது விருச்சிகராசி நண்பர்களுக்கு. இந்த முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நாலுக்கு வருகின்றார். இந்த நாளில் வந்து சுக்கிரன் வருகின்ற காலத்தை பார்த்தா இந்த புதிய வேலை சம்பந்தமான முயற்சி எடுத்திங்கன்னா கைகூடும். புதுசாக வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிங்க இல்லை பெண்டிங் இருந்துச்சா அதெல்லாம் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் கைகூடக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. வாகனத்தை கொஞ்சம் மாற்றி ஒரு புதிய வாகனம் வாங்குவதற்கான ஒரு சாத்தியங்களும் உங்களுக்கு பிரகாசமாகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் ஏழில் இருக்கின்றார். குரு பகவான் ஏழில் இருக்கின்ற நிலையில் பார்த்தா உங்களுடைய சகோதர வெளியில் ஆதரவு ஏற்பட போகுது. உடன் பிறந்தவங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு சனி பகவான் நாளில் இருக்கார். நாளில் சனி பகவான் இருக்கிற நிலையில் பார்த்தா உங்களுக்கு சமூக பணி தொடர்பான சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு ஐந்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். அதனால் எண்ணிய காரியங்கள் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். என்ன செய்யணும்னு நினைக்கிறத செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போவதற்கு என்ன எடுத்த காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசம் வந்து ராகு பகவான் அஞ்சு இருக்கின்ற காலத்தால் உங்களுக்கு. அதே மாதிரி கேது பகவான் பதினொன்றில் இருக்கின்றார். கேது பகவான் பதினொன்றில் அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூத்த உடன்பிறப்புக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக செயல், உங்கள் அண்ணங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக செயல்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு முயற்சியும் நிறைய உதவிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகும். அது மூலம் உங்களுடைய தொழிலையே எல்லா விஷயம் நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா அர்த்த நாரீஸ்வரியை வணங்கிங்கன்னா உங்களுடைய தம்பதிகள் ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் சிறப்பாக அமைய அன்னை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.